ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனலூடாக களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்த ரமணேஷ் அவர்களை சந்திக்கின்றோம். மட்டக்களப்பு மாவட்டத்தின் ஏறாவூர் மற்றும் சந்திவெளி விவசாயிகளை ஒரு கள சுற்றுலாவுக்காக வந்த நேரம் கண்ட ஒரு சிறந்த தோட்டம் என்ற வகை பார்வையிட வந்துள்ளோம். நம்மளோட பேர் என்னென்ன?
ரமணி.
ரமணேஷ். இந்த நீ எத்தனை வருடம் அந்த தோட்டத்தை செய்து வரீங்க?
பத்து வருடங்களாக செய்து இந்த இந்த தோட்டம் இதுக்கு முதல் தான் கழுதாவளியில் செய்தேன்.
ஆ ஆ இந்த எல்லாமே மிளகாய் தோட்டங்கள்.
மிளகாய் தோட்டம் செய்தேன், மிளகாய் கத்தரி.
ஆ ஆ மிளகாய் கத்தரிக்காய்.
இந்த வருடம் மிளகாய் செய்து உளுந்து, போட்ட மிளகு, கச்சான்.
ஆ ஆ மரவள்ளியும் நாட்டு
காலத்துக்கு காலத்துக்கு ஏற்ற மாதிரி, சீசனுக்கு ஏற்ற மாதிரி எப்படியான ஒரு
பயிர்களை செய்து வரீங்க. ஒரு ஏக்கர் நீங்கள் எத்தனை கண்டு நீங்கள் நாட்டி செய்வீங்க?
இது
ஒரு ஏக்கரில் இருபதாயிரம் கன்றுகளை மிளகாய்களை மட்டும் நடுகை செய்து தன் சொந்த முயற்சியில் விளைச்சலை பெற்றுக் கொண்டிருக்கும் ஒரு விவசாயி என்ற ரீதியில் அவரை முர்ஷிதா விவசாயம் வாழ்த்தி ஒரு இந்த ஒரு போகத்துக்கான சுமாராக ஒரு போகத்துக்கு எவ்வளவு வருமானம் நீங்கள் பற்றிருக்கீங்க?
காலத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த விலைவாசி குறையுது கூடுது.
ம்
அதுக்கேற்ற மாதிரி இந்த அதை தற்போது தீர்மானிக்கல. எழுபது ரூபாய்க்கு போனது, நாற்பது ரூபாய்க்கு போனது, இன்றைக்கு எழுநூறுவாய்க்கு போகுது.
ம் ம்
கூட விளைச்சல் வர முடியும்னா விலைவாசி குறையுது. அந்த விலைவாசி குறைகிற நேரம் கூட நம்ம உற்பத்திக்கு பறித்து கொண்டு
விவசாயி சொன்ன கருத்து, கடவுள் என்பவன் கருணையாளன் என்று சொல்வார்கள். அதுபோல கூட விளைச்சல் வரும்போதுதான் விலை குறைவும் ஏற்படுகின்றது, விளைச்சல் குறைந்தால் விலை கூடுகின்றது என்று கடவுளின் அந்த அருளையும் அவர் சொன்னார். அதே போன்று இவ்வாறான ஒரு விவசாயியை உருவாக்கிய விவசாய போதனாசிரியர் இவர் இங்கு இருக்கின்றார்கள். அப்சல் ரிஸ்கி, இவர் இந்த களுவாஞ்சிக்குடி பிரதேசத்தின் விவசாய போதனாசிரியர். உங்களுடைய மிளகாய் தோட்டம் தொடர்பான அனுபவ பகிர்வை சொல்லுங்கள்.
நான் இந்த பகுதிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வந்தேன். நான் வந்ததிலிருந்து நிறைய விவசாயிகளை வந்துட்டு நான் சந்தித்து அவங்கள்ட்ட கதைச்சு பேசி, ஏற்கனவே அவங்க இந்த விவசாயத்தில் ஈடுபட்டிருந்தவங்க தான். இருந்தும் அவங்களுக்கும் விவசாய திணைக்களத்துக்கும் இடையிலான ஒரு தொடர்பு குறுகியதான் இருந்தது. ஆனால் எனது வருகையின் பின் அவர்கள் எமது விவசாய திணைக்களத்தோடு மிகவும் அந்யோன்யமாக செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏதாவது தோட்டத்திலே ஏதாவது அவர்களுக்குரிய நோய்ப்பீடை தாக்கங்கள் ஏற்படுகின்ற பட்சத்தில் அல்லது வேறு ஏதாவது தொழில்நுட்ப விடயங்களை நாங்கள் கொண்டு அவர்களுக்கு அறிமுகம் செய்கின்ற பொழுது அதனை அவர்கள் ஏற்று உடனடியாக செயற்படுத்தக்கூடிய மனோபக்குவத்தையும் அந்த திறமையையும் அந்த அறிவினையும் அவர்கள் பெற்றுக்கொள்வதில் மிகவும் ஆர்வமாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட விவசாயிகள் தான் இங்கே களுவாஞ்சிக்குடியிலே களுதாவளையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இனிமேலும் இவ்வாறான விவசாயிகளின் அந்த வருமானங்களை அதிகப்படுத்துவதற்கான தொழில்நுட்ப முறைகளையும் அறிவுகளையும் நாங்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். அவர்களும் எங்களிடமிருந்து பெற்றுக்கொண்டு அவர்களது உற்பத்தியினை அதிகரித்து உற்பத்தி திறன் மூலம் அதிக விளைச்சலை பெற்றுக்கொள்வதற்கு அவர்களும் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற நல்ல செய்தியையும் இந்த சந்தர்ப்பத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த விடயத்தில் எமது விவசாய போதனாசிரியரால் கூறப்பட்ட ஒரு விடயம், இந்த விவசாய திணைக்களம் விவசாய திணைக்களத்தில் அவர் வந்த கால பகுதியின் பிற்பாடு விவசாயிகள் தன்னோடு சேர்ந்து தங்களுக்கு தேவையான தொழில்நுட்ப அறிவுகளை பெறுகின்றார்கள். உண்மையிலே விவசாய திணைக்களம் என்பது ஒரு பகுதி தான் இந்த விவசாய விரிவாக்க சேவை என்பது. விவசாய விரிவாக்க சேவை விவசாயிகளின் காலடிக்கே சென்று கிடைக்க வேண்டிய ஒரு சேவையாக இருந்த போதும் விவசாயிகள் தங்களுக்கு விவசாய விரிவாக்கத்தின் மூலம் பயன்பெறலாம் என்ற அறிவு இன்மையில்தான் விவசாய போதனாசிரியர்களை அணுக முடியாமல் இருந்திருக்கும். குறிப்பிட்ட ஒரு விவசாய போதனாசிரியருக்கு பல ஆயிரம் கணக்கான விவசாயிகள் இருப்பார்கள். ஒவ்வொருத்தரையும் அந்த விவசாய போதனாசிரியரால் போய் சென்று அவர்களுக்கான தீர்வினை வழங்குவது என்பது ஒரு சாத்தியமற்ற விடயம். என்றாலும் இந்த பார்த்து கொண்டிருக்கும் விவசாயிகள் தங்களது பிரதேசங்களில் உள்ள விவசாய போதனாசிரியரை அணுகும் போது மாகாணத்தின் ஒதுக்கீடுகள் இருக்கு. அந்த ஒதுக்கீடுகளின் மூலம் மூலம் ஐம்பது வீதமோ அல்லது நூறு வீதமான மானிய அடிப்படையில் தங்களது விவசாய தேவையான பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம்ங்கிற ஒரு நற்செய்தியை சொல்லிக்கொண்டு அடுத்து இந்த களுவாஞ்சிக்குடியின் அடுத்த முதுகெலும்பு என்று சொல்லக்கூடிய இன்னொரு விவசாய போதனாசிரியர் குகசோதியை, அவர் ஒரு சிறந்த சிரேஷ்ட விவசாய போதனாசிரியர், கிட்டத்தட்ட இருபது வருஷங்கள் கடந்த ஒரு சேவை அனுபவம் உள்ள ஒரு விவசாய போதனாசிரியர். தங்களது இந்த விவசாயிகளுடன் சேர்ந்து பயணிக்கும் போதான அனுபவத்தினை கூறலாம்.
விவசாயிகள் பற்றி கூறக்குள்ள களுதாவளை களுவாஞ்சிக்குடி பிரதேச விவசாயம் செய்கிற விவசாயிகள் பொதுவாக அவங்க விரும்பின இனம் பீசி வண்ணங்கள் மிளகாய் தான். விவசாய திணைக்களத்தில் அந்த ரெக்கமெண்டேஷனை விட அதிகமான பயிர் அவர் வாயாலே கூறினார், அதிகமான நாற்றுகளை நட்டு அதிகமான விளைச்சல்களை அவங்க பெற்றுக்கொண்டு வராங்க. ஆனால் அவங்களோட திறமை தான் அதுக்குரிய காரணம். அதுக்கு அவங்க செலவு செய்கிற உள்ளீடுகளுக்கான செலவு செய்கிறதுக்கு அவங்க தயங்குறதே இல்லை. கிட்டத்தட்ட மாட்டரு ஒரு லோட் முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு இறக்கி இந்த மண், இது ஒரு கடல் பிரதேசத்தோட இந்த மண், இந்த மண்டை நிலைமையை மாற்றி பயிர் செய்யக்கூடிய நிலைமைக்கு மாற்றி அதிலிருந்து அதிக விளைச்சலை பெற்று கொண்டு வராங்க. மிகவும் திறமையான விவசாயிகள் இந்த பிரதேசத்தில் இருக்கிற விவசாயிகள் தான் கூட.
அதே போன்று இந்த களுவாஞ்சிக்குடி பிரதேசத்தில் எந்தெந்த பயிர்கள் செய்யப்படுகின்றது பொதுவாக அதிக அளவில்?
மிளகாய் கத்தரி ரெண்டும் தான் அதிக அளவு. மற்றது சீசனுக்கு ஏற்ற மாதிரி வாட்டர்மெலன் செய்கிறாங்க. மற்றது மற்ற மரக்கறி பயிர்களும் செய்து கொண்டு வராங்க.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு காலப்பகுதியில் இருந்தது களுவாஞ்சிக்குடி என்பதுதான் இந்த விவசாயத்துக்கான கேந்திர நிலையம் என்ற அளவுக்கு இருந்தது. இன்றும் கூட இங்கு இந்த மிளகாய்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கலாம். அவ்வாறு காணப்படுகின்ற இவ்வாறான ஒரு சூழலில் இவ்வாறான ஒரு விவசாயியை, சிறந்த முன்னோடியான ஒரு விவசாயியை நாம் சந்தித்தது மிக்க மகிழ்ச்சி. அதற்காகவும் இங்கு கடமையாற்றும் விவசாய போதனாசிரியரை சந்தித்ததை விட்டு முர்ஷிதா விவசாயம் தங்களுக்கு நன்றிகளை தெரிவிக்கின்றது. நன்றி, வணக்கம்.